ரெண்டுல நீ ஒண்ணு தொடுமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? ரெண்டுல நீ ஒண்ணு தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? கட்டி கட்டி காலரடி மாமா, நீ கும்ப விட்டு வாழ தொடமாமா. வாயிலே பூ போட்டு அடிப்போமா புது பாட்டு, மாமா அதுதானே அதுக்காக விளையாட்டு. ரெண்டு நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? கட்டி கட்டி காலரடி மாமா, நீ கும்ப விட்டு வாழ தொடமாமா. மங்களமும் குங்குமம் கமகமக்க மல்லிகைப்பூ வாடப்பட்டு இருக்க, கும்மல்ல பூத்த மண்ணு கும்மி அடிக்க, துள்ளுது மனசுக்கு இப்ப பந்தி அடிக்க, கட்டான ஒண்ணு நினைக்க, கெட்டாத பொம்பள ஒண்ணு நினைக்க, பட்டாத வீரன தொட்டு இருக்க, கெட்டாத பொம்பள ஒண்ணு நினைக்க, பெண்ணிருக்கத்தானே சின்ன பொண்ணு ஆனா கால பொண்ணு காத்திருக்கி காரணத்தோட. ரெண்டு வண்டி ஒண்ணு தொடுமா, பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரடி மாமா, நீ கும்ப விட்டு வாழ தொடலாமா? வாயிலே பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமாமா அதுதானே அதுக்கான விளையாட்டு. ரெண்டு நடி ஒண்ணு தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலடி மாமா, நீ கும்ப விட்டு வாழ தொடலாமா? இந்த பணியிலையும் இந்த சாப்பிடுறீங்க, உங்களுக்கு இன்னும் டெம்பர் நிக்குது. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையாவும் பிறக்கலாம். ஆனா பொம்பளையா பிறந்து ஆம்பளையில கல்யாணம் பண்ற பாரு, அதை காட்டியும் கொடுமை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பெண்ணா பிறந்தாவே எப்படி 12-13 வயசுல வயசுக்கு வந்துடும். அதுலயும் இப்ப உள்ள பொம்பளை பிள்ளை பூரா பிராயலர் கூடிய தின்னுபிட்டு 10 வயசுலயே வயசுக்கு வந்துருது. 18-20 வயசு வந்தோடனே நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க. தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கம் இல்ல. குளத்தூர்ல வந்து கேட்டு பாருங்க, என்னைய தவிர எவனும் யோக்கியம் இல்ல அப்படின்னு பொய்யா புழுகி தள்ளுறாங்க. புழுகி தள்ளிவிட்டு அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறவங்க நல்ல மாப்பிள்ளையா இருந்தா நல்ல வாழ்க்கை. சிலவங்க குடியாரங்க இருந்தா தண்ணியை போட்டு குத்துறாங்க, வரும் ஊமை குத்துறாங்க, குத்தி குட்டு.
தண்ணி அடிக்கிறவங்க கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கஞ்சா குடிக்கிறவங்க கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
எவனை வேணாலும் கல்யாணம் பண்ணலாமாமா?
ஆ.
ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏன்? யாரு?
இந்த கணேச பயில போறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஓஹோ. ஏன்?
தமிழ்நாட்டுல கஞ்சா பட்டணம் கூட வாங்கிடலாம், கணேஷ் பயிலுக்கு ரைடு ஓவர்.
ஆ. ஆமா.
பெட்டி கடையில பிதுக்கி பிதுக்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
ஓடு அங்கிட்டு போ, பைய போ, பேப்பரை மடிச்சு கொண்டுட்டு போ அப்படின்ட்டாங்க.
ஆ.
கணேஷ் பயில போடுற ஆளுகளை பார்த்தா ரொம்ப ஜோக்கா இருக்கா.
ஓ.
போடுற ஆளுங்க பாக்கெட் ஓட்டையை பிச்சு போட்டு லொவக்குன்னு கொட்டி லொவக்குன்னு போட்டு தொலைய வேண்டியதானே.
ஆ.
கம்மியா கிடைக்குது.
ஓ.
சில பேர் கஞ்ச பையில இருப்பாங்க.
ஆ.
ஓட்டையை இத்தனை கூண்டா பிச்சுக்கிறேன், இத்தனை கூண்டா பிச்சுக்கிட்டு இப்படியே குளுக்குவேன் பாரு.
ஆ.
அந்த கருவை கொலை எப்படி உதிர்ந்து விழுகும், அது மாதிரி உதிர்ந்து விழுகும்.
ஆ. ஆ.
இப்படி ஒன்னா கூட்டுவேன், ஒன்னா கூட்டிக்கிட்டு இப்படி நசுக்குவேன் பாரு, நசுக்குவேன் பாரு, நசுக்குவேன் பாரு.
ஆ. ஆஹா.
நசுக்கி ஒரு கரவசரமான ஒரு உருண்டை எடுத்துக்குவேன்.
ஆ.
எடுத்துக்கிட்டு ஒண்ணும் மேவதோட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன், இல்லைன்னா கீவதோட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன்.
சரி. ஆ.
உள்ள தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க, இல்ல ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க.
சரி.
ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வராங்க. போனா நறுதலா சொன்னாலும் எப்படி தேர்ந்த பொம்பளை உரம் சகிச்சு வாழ்றாங்களோ அந்த ஆண்டவனுக்கு தெரியும்.
ஆ.
நான் பொம்பளைன்னு நீங்க உரம் அந்த பனி மயக்கத்துல என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம்?
சாமி மேல சத்தியம் படிச்சாலும் சுத்த ஆம்பளை.
அட பாவி.
நாடகத்துக்காண்டி பொம்பளை வேஷம் போடப்பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தெரியும்.
ஆ.
எவ்வளவு சிரமம் தெரியுமா?
எப்படி?
இப்படிலாம் அந்த பொம்பளை வேஷம் போட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் ஒரு சிப்ப அரிசியை வாங்கி இதை திக்கிறதுக்கு எப்படிதான் இருக்கு.
எது?
சோத்தத்துக்கு.
ஆஹா.
15 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
எங்க?
அங்கிட்டு
எங்கம்மா?
நம்ம ஊர் பக்கம்.
ஆ.
ஊரை சொன்னா உனக்கு தெரியாது.
சரி.
அப்ப பாண்டிச்சேரியில கடல் மையம் கொண்டு புயல் மழையா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
ஊரே தண்ணி.
ஆ.
பாண்டிச்சேரியில தான் தண்ணி, அந்த ஊர்ல தண்ணி இல்லை.
ஆ. ஏய், என்ன பாண்டிச்சேரியில தண்ணி, அந்த ஊர்ல தண்ணி இல்லைங்கிற?
அந்த ஊர்ல ஒரு டாஸ்மாக்ல சாரையத்தை குடிச்சுட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பா அவ்வளோ எனக்கு தெரியல.
ஓஹோ.
இன்னைக்காவது கலையரங்க.
ஆ.
அன்னைக்கு போன ஊர்ல கீத்து கொட்டாங்க.
ஓஹோ.
பப்புனு வேஷம் போட்டு முத முத வரும்போது இந்த மூலையில இருந்து ரெண்டு பேரும் கிருக்கிறது பார்த்தேன்.
சரி.
அப்பவே எனக்கு கொலை ஆடி போச்சு.
ஏம்மா?
ஒரு மாதிரியா பாக்குறாங்களே, என்னமோ பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி பண்ணிவிட்டாங்க.
என்னத்த பண்ணாங்க?
பப்புன் டான்ஸ் முடிஞ்சிட்டு உள்ள போய் பொம்பளை வேஷம் போறதுக்காண்டி இந்த பாவடை எடுத்து கட்டி இந்த ஒட்டு மசரை மாட்டி இந்த ஜாக்கெட்டை மாட்டி நின்று பாரு.
ஆ. ஆ.
இந்த முன்னாடி நின்று குறு குருன்னு பார்த்தவன் கொட்டாய்க்கு பின்னாடி வந்திருப்பாங்க இவ்வளவு எனக்கு தெரியல.
அட பாவி, ஆ.
வந்தவங்க வாசப்படி வழியா வந்து உள்ள வந்து நல்லா இருக்கீங்களா, இங்க ஒரு ஏ நேத்து இந்த ஒரு ஏ வீட்டுல அப்படின்னு கேட்டு தொலைய வேண்டியதானே.
சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆ.
இவங்க வந்தவங்க கொட்டாய்க்கு பின்னாடி என்னை இருந்து ஒளிஞ்சு வைக்கிறாங்களா, கிடுக்கப்படி நீக்கிக்கிட்டு பார்த்துருக்காங்க.
ஓஹோ.
நீக்கிட்டு பார்த்தவங்க இதுக்கு நேரம் பார்த்திருந்தாங்கனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
நான் இந்த பொசிஷன்ல இருக்கேன், இவங்க பார்த்தவங்க இந்த பொசிஷன்ல பார்த்திருக்காங்க.
ஓ,
இந்த குண்டி கீழே கிடக்கு ஒரு ஒட்டு மசூர்.
Back question.
இந்த ஜாக்கெட் நல்லா அகலமா தச்சிருக்கனா, இதை பார்த்தவங்க அவங்க போதையில இருந்திருப்பாங்க.
ஆ
இவ்வளவு நல்லா நாட்டுக்கட்டையா இருக்கா, இவளை விடக்கூடாது, எப்படி தூக்கிடும்டா அப்படின்னு முடிவு பண்ணிப்பாங்க.
ஆ
இவ்வளவு எனக்கு இந்த ரகசியம் தெரியல.
ஆ சரி.
நான் அந்த ஜாக்கெட்டு மாட்டின உடனே எனக்கு ஒரு மாதிரியா மூச்சு திணறல் மாதிரி வந்து, சரி கொட்டாய்க்கு பின்னாடி காத்தாட போய் நிப்பான் பொண்ணு இப்படி வாசப்படியில தான் தூக்கி கால வச்சு.
ஆ சரி.
நான் அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்துட்டாங்கன்னு நினைச்சு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பங்க ரெண்டு பேரும், அவங்களும் முரட்டு போதையில இருந்திருக்காங்க.
ஆ அடங்கொப்பா.
மொத்தம் 4 பேரா இருந்திருக்காங்க, எனக்கு தெரியல.
ஆ
வாசப்படியில இப்படி தூக்கி காலை வச்சு ரெண்டு பேரும் காலை பிடிச்சா ரெண்டு பேரும் கையை பிடிச்சா தூக்கிட்டாங்க மாமா, என்னைய தூக்கிட்டாங்க.
ஆ அடாடாடாடாடா.
கத்தலாம்னு நினைச்சேன், வாயில துணியை வச்சுட்டாங்க.
ஆ அவ்வளோ ஒரு கொடுமையா?
கொண்டுகிட்டு போறாங்க. தை மதத்துல பழனிக்கு மாலை ஓட்டு காவடி தூக்கிட்டு போக பாரு, அது மாதிரி ரெண்டு பேரும் கையை பிடிச்சா ரெண்டு பேரும் காலை பிடிச்சான்னு தூக்கிட்டு போறாங்க.
ஆ சரி.
தூக்கிட்டு போனா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்ன பண்ணாங்க?
தூக்கிட்டு போய் இதே மாதிரி நல்ல பெரிய வேப்ப மரம், அந்த வேப்ப மரம் தூர்ல என்னை 4 பேரும் மல்லாக்க படுக்க போட்டு பார்த்தாங்க பாரு.
ஆ ஆ செத்துட்டாங்களா?
4 பேரும் ஓடி இருக்கா பாரு ஓட்டம். அவங்க போட்ட போதைக்கு ஆம்பளை எது பொம்பளை எது தெரியாம என்னை ஊமை குத்தா கொல்ல தெரிஞ்சாங்க.
ஆ என்னம்மா?
ஆனா ஒரு விஷயமாமா, அந்த 4 பேர்ல எனக்கு ஒருத்தனை ரொம்ப லைக் பண்ணி பிடிச்சிருந்துச்சு.
யாருடா?
ஒருத்தன்
ஆ
வரும்போது 100 விளக்கணையோட வந்திருக்கா பாப்பா. அவனுக்கு 2 பக்கத்து பழக்கம் நடந்திருக்கு போல.
ஓஹோ.
என்னைய கொல்ல தெரிஞ்சாங்க. இப்படி லாபம் பொம்பளை வேஷம் போட்டு ஊமை குத்தா குத்து வாங்க வேண்டியதா.
ஆ சரி.
சரி, ஒரு முக்கியமான தகவல்.
என்ன தகவல்?
நாங்க ஊரா இது காவலுக்கு போறோம்.
காவலுக்கு போறீங்களா? இங்க போலீஸ் ஸ்டேஷன் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்ல மாமா, காவலுக்கு திணைக்காட்டு காவலுக்கு போறேன்.
ஆ ஓ அப்படியா?
அது காவல், அந்த காவல் வேற.
ஆ
அந்த காவல் மட்டுமா இருக்கு, ஊர்ல நிறைய காவல் இருக்கு.
ஆமா.
இது வந்து திணைக்காட்டு காவல்.
ஆ
அதுவும் நாங்க ஊரா பெண்களாத்தான் போறோம்.
ஓஹோ.
ஆம்பளைக்கு இங்க சல்லி பைசா கூட இடம் இல்லை.
அப்புறம் நாங்க 4 பேர் மியூசிக் பத்தி வரவா?
நீங்க 4 பேரும் வாங்க, இருந்தாலும் ஓரமா இருங்க, பெண்களுக்கு இங்க முக்கியத்துவம்.
ஆ ஓ ஓகே.
அதனால நான் மட்டும் போகல, வள்ளி அம்மா வந்திருக்காங்களா, என் தோழி ஒருத்தி வந்திருக்கா, அவளை கூப்பிட்டு அதுக்கப்புறம் தோழி அம்மாவை கூப்பிட்டு இந்த காவலை வெற்றிகரமா முடிக்கணும்.
ஆ
அடியே ராதா, அடியே
எத்த தண்டி மனச சொல்ற, எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்ன பண்றது விடு.
எது உனக்கும் தானே அத்தனை என்ன பண்றது, அடி ரப்படியா இருக்கும் போல.
ஆமா என்ன அது புலம்பிக்கிட்டு இருக்க? என்னவா நல்லா இருக்கு, நல்லா இருக்கே.
நல்லா இருக்கியா?
முதல்ல உன் ப்ளூ கலர் துணி சூப்பரா இருக்குடி.
நல்லா இருக்கு. என் புளுத்து நல்லா இருக்கா?
உன்னோட ஏய் உன் ப்ளூ கலர் துணின்னு சொன்னேன், வாயை தச்சு புண்ணு எனக்கு ஓட்ட சிரிக்கி.
சரி சரி. ஏறாத காட்டுக்கு காவலுக்கு போறோமா?
என்னடே? ஆமா.
ஏண்டி காட்டுக்குள்ள போறோமே, உனக்கு பயமா இல்லை?
எதுக்கு பயப்படணும்? காட்டுக்கு காவல் போய் போய் எனக்கு பழக்கமா இருக்குல்ல, என்னதுக்கு பயப்படணும்? போடி வேணும் முதல்ல.
பழகுன முண்டையா இருப்பாங்க.
சரி, அடியே, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமா இருக்கும்.
என்ன சொன்ன? உன் பொட்டி அப்புறம் ராவ போற வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு வேகம் மட்டும் போயிட்ட கலகலன்னு ஃப்ரீயா இருக்கும்.
போயிட்டா எதுக்கு அம்மா வராங்க, அழைப்போமா?
அம்மா வராங்களா? அம்மாவை கூட்டிட்டு அம்மா
மேலும் விஜயபுரத்தை சேர்ந்த அன்பு தம்பி சிரிப்பு நடிகர் எனக்காக 2 பேரும் அன்பளிப்பாக இருக்கின்றார்கள்.
அம்மா
அன்பு தம்பி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எனது கலைக்குழு சார் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தம்பி பிரபு சிரிப்பு நடிகர் அவர்கள் எனக்காக ரூபாய் 50 அன்பளிப்பாக கொடுத்துருவார்கள். அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
யார் அந்த பிரபு? முகத்தை காமிங்க.
முகத்தை காமிக்காதப்பா, உன் முகம் பட்டுச்சுன்னா அப்புறம் குடும்பம் முட்டி தூக்கிறேன்.
உங்களுக்கே நான் பார்க்கணும்னு இருக்கேன். மா வாங்க. புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே, ஒரு சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே. முத்து சிரிக்கிறது முள்ளு வெடிக்கிறது முத்திரை இட்டிட சித்திரை வந்தது மானே அடித்தேனே. இவ செந்தூர பொட்டு வச்சாகி போது தேரேறி செல்லும் காலம் எப்போது? மலர் கொடியே பக்கம் வந்தால் என்ன, போக வண்ண குயிலே சொர்க்கம் தந்தால் என்ன, கொத்து மலர் கொடியை நீதான் தொட்டால் என்ன, முத்துமணி சரத்தில் கையும் பட்டால் என்ன, தேன்கனியே அழைக்கையில் மாங்குயில் தான் மறுக்குமா, பால்மலை போல் பொழிகையில் பூமரம் தான் தடுக்குமா, அழகிய கலை நிலவே விரைந்தே மனம் தரும் பூவிது மன்னனிடம் மயங்குது. முத்து சிரித்தது முல்லை வெடித்தது முத்திரை இட்டிட சித்திரை வந்தது அடித்தே. இவ செந்தூர பட்டு வச்சாய் இப்போது, தேரேறி செல்லும் காலம் எப்போது? உன்னை என்னும் பொழுது நாணம் உண்டாகுது, ஆசை என்னும் மலைகள் என்னை பந்தாடுது, அஞ்சு விழி அசைவில் காதல் தேரோடுது, காதலில மயில்கள் இங்கே நீராடுது. நான் உனக்கெனவே பிறந்தவள், நீ தொடவே மலர்ந்த.
உன்னருகே இருக்கையில் பொன்னுலகம் தெரியுது, விருந்துன்னை அழைக்கிறதே விரைந்தே மனம் தரும் பூவிது மன்னனிடம் மயங்குது. வெடித்தது முத்திரை எட்டிட சுற்றி வந்தது மானே மலை தேனே. ஒரு சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, ஒரு சங்கீதம் நான் பாட வந்தேனே, ஒரு சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, சங்கீதம் நான் பாட வந்தேன்.
கிடைக்கல.
நன்றி. மங்கள உண்டா, நல்லா இருக்கமா? வாங்கடா கேட்டுவாப்ல.
மிச்சர் கடை
ஏய் நான் சொல்லல.
எங்கேயோ மிச்சர் கடையில மாத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பஞ்சர் கடை, பஞ்சர் கடை.
ஏண்டி அண்ணே கூப்பிடுற
சொல்லு. நல்லா இருக்குங்களா? காக்காவடியா? நடமாடும் பஞ்சர் கடையைச் சேர்ந்த காக்காவடியைச் சேர்ந்த அன்பு அண்ணன் அவர்கள் எங்கள் எல்லாருக்கும் கலைஞர்களை அத்தனை பேரையும் பாராட்டி தலா 20 20 அன்பளிப்படுத்தி பெருமித்தார்கள். அன்பு அண்ணன் அவர்களுக்கு அவர் குடும்பத்தாருக்கு நன்றி நன்றி கொண்டார்.
ஒரு நாடகம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் சிறந்த நடிகர்கள் வேண்டும், நடிகைகள் வேண்டும், இசையமைப்பாளர்கள் வேண்டும். அதற்கு மேலாக தாய் வீடாக விளங்கக்கூடிய audio boys, Ganapathi audio boys Thaliyapatti அவர்களுக்கு காக்காவடி நடமாடும் பஞ்சக்கடை சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. வீழ்வது நாம இருந்தாலும் கூட வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் காரணத்தால் வாழ்க தமிழ், வளர்க நாடகலை, வளர்க இந்த தெய்வங்களுடைய நிலை. நன்றி, வணக்கம்.
ஹலோ. இங்கு விஜயபுரத்தை சேர்ந்த நகைச்சுவை நடிகர், ஆமா பிரபுராஜ் தானே, பிரபுராஜ் அன்பு உள்ள அவர்கள் எனக்காக 20 ரூபாயும் இங்கு டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் ராதா செல்வி அவர்களுக்கும் இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் ராசாத்தி மூவரையும் பாராட்டி 20 20 அன்பளிப்படுத்தி பெருமித்துள்ளார்கள். விஜயபுரத்தைச் சேர்ந்த பிரபுராஜ் அவர்கள் கலை மென்மேலும் வளர வேண்டும் என்று எங்கள் நாடக கலை குடும்பத்தாரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நடிகர்கள்.
நன்றி நன்றி வணக்கம். சரிம்மா, என்ன வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
அம்மா அப்பா அம்மா அப்பா அப்பா உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு அந்த ரெட்ட போக்கஸ் எழுதி வருங்க தண்ணி தாங்கி.
சொல்லுங்க. அப்பா என்ன சொன்னாரு? ஏய் ரெண்டு இருக்காதுல?
ஆமா ரெண்டு போக்கஸ் இருக்குமா?
ஏய் ரெண்டு இல்லடி, கூட இருக்குதுல.
நிறைய இருக்கா?
ஒழுங்கா என்ன முதல்ல.
ஒரு ரூபா கையில மறைச்சுக்கிட்ட மாதிரி.
சரி, அப்பா எங்க சொன்னாரு?
காட்டுக்கு காட்டுக்கு.
ஏங்க உன்ன எங்க சொன்னாரு?
என்னையும் தான் காவல் பூசை.
அப்பா என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உங்க ரெண்டு பேரையும் காவலுக்கு கூட்டிக்கிட்டு நானும் உங்க கூட காவலுக்கு போக சொன்னாரு.
அப்படியா?
எல்லாருக்கும் காவல் பாப்பா.
சரிம்மா சரிம்மா.
பணி நேரத்துக்கு எப்படி இருக்கு காவலு?
ஓடுதுங்கிறேன், பறக்க விடக்கூடாது.
நல்லா இருக்குங்க. திரும்பி பாருங்கள்.
அடே அப்பா ராதாச்செல்வி, அடே மலைய பாருடி. அடே ஓமுடு புதுக்கோட்டையில உள்ள மலையோட இந்த மலை முரட்டு மலையா இருக்குடி.
ஏண்டி அப்பா சொன்ன மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டே வந்துட்டோம்.
ஆமா
வந்த இடம் நந்தவனமா இருக்கு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷத்தை எப்போதுமே கொண்டாடணும். ஏண்டி ஏண்டி நம்ம சந்தோஷத்தை இன்னைக்கு எப்படி கொண்டாடுவோம்?
ஆமாமா ஆமாமா. மூணு பேரு ஓடி மூணு பேரு ஒரு கப்பு வாங்கிக்கிட்டு மூணு கப்பு.
ஏய் 3 கப்பா?
இல்லம்மா இது.
ஏ விளையாண்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே கப்பு.
ஆமா சரிம்மா.
நீ அதுக்கு முன்னாடியே கப்பெல்லாம் கேக்குற?
மூணு பேரு இது விளையாடுவோமா? தண்ணிக்குள்ள குதிச்சு விளையாடுவோமா? சந்தோஷமா கம்மாய்க்குள்ள ஊர் ஊரா தண்ணி இன்னைக்கு.
கபடி கபடி விளையாடுவோமா?
ஊருக்குள்ள ஊருக்குள்ளதான் குளிப்பீங்க, ஒதுக்கு ஒரு குளிக்க மாட்டீங்க.
ஆமா ஏன்னா கபடி, ஏன்னா கபடி விளையாடுவோமா?
எப்படி விளையாடுவாங்க?
ஆனா இவ காலை பிடிச்சி இழுத்தோம்னா கப்பு பிரிஞ்சு
என் காலை பிடிச்சி நீ வச்சீங்கன்னா நான் வேற யாரும் ஏதாவது பிடிச்சி.
ஏய் இந்த வாய பாருங்க முதல்ல.
பிடிச்சி இழுக்கத்தான் போறேன்.
எப்ப பார்த்தாலும் வாய் இப்படி வச்சிருக்க.
ஆமாமா
சரி இது
இடிக்குது. போயாம பொத்திக்கிட்டே.
அப்பா புண்ணியவதி,
ஆமா வா.
பொம்பளைக்கு பொம்பளை தானேம்மா.
ஆமாம்மா பொம்பளை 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 செஞ்சா இப்ப தப்பு இல்லம்மா.
உங்க எல்லைக்கு வரமா, எங்க எல்லையில
அதனால இப்ப பொம்பளை பொம்பளை செய்யறாங்க, ஆம்பளை ஆம்பளை செய்ய ஆரம்பிச்சாங்க.
சிறமாடி
இது என்ன அடி வழக்கம்? சரி முதல்ல சந்தோஷத்தை கொண்டாடுவோம்.
சரி
எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியலையே.
எப்படியா கொண்டாடுங்கம்மா.
எப்படி கொண்டாடு? எப்படியாவது கொண்டாடுங்க. நீ ஒரு வரப்போது சேர்த்துக்கிட்டு கொண்டாடுவான்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. தோழி மணமாலை காதலி பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசல் மேலும், வண்ண வண்ண கோலம் வாசல் மேலும், தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. பனிமலர்கள் வாசம் பந்தலையில் வீச, மலர்கள் வாசம் பந்தலையில் வீச, தனிமையில் என் நேசம் தழுவ வரும் நேரம், வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும், வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும்.
பக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி, துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு. பொய்யுறக்க கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி போங்கள் என்று சொல்லுவேன், பொய்யுறக்க கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நின்று செல்லுவேன். காலமனவாளன் காலடியில் இருப்பான், காலடியில் இருப்பான். நல்ல தோழி உள்ளதை சொன்னாய், துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு. தோழி மனமாலை காதலி பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும், வானிலை வட்டமிட்டு வந்து சேரும், வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாரும். ஊரறிய பேரெடுத்த ஆறுமுகம் பொண்ணு, உனக்காக சமஞ்சறிந்த வாழையிளம் கண்ணு. படுத்திருந்தே பாடு, இருவருக்கும் பொருத்தம் எழுதி வச்சாங்க. கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சொல்ல சாரி சொன்னவாத சாமிக்கு நீதான் பூசாரி, நான் தான் கூட ஏத்திக்க. வேலிமலை சாரல் தவ முனிவர் வரக்கூடிய இடம். யாராவது வந்தாங்க ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொடுத்து போலாமா?
நாங்க சரி. ஆனாலும்.
ஆமா.